வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers, a senior living by Casagrand. Life begins at fifty.
தம்பி க்ளோஸ், தம்பி கதவு க்ளோஸ் பண்ணலாம். தம்பி கதவு க்ளோஸ் பண்ணிக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஏழாம் தேதி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு அன்பார்ச்சுனேட் இன்சிடென்ட் நடந்திருக்குது. ஒரு இருபது சுமார் ஒரு இருபது வயசு நபர், அவருக்கு சொந்த ஊர் ஒடிசா. அவர் தமிழ்நாடு தமிழ்நாடுக்கு வந்திருக்காரு. அவர் இங்கே அரவுண்ட் ஒரு டூ மந்த்ஸ் இங்கே இருந்திருக்காரு. அப்போ சென்னையிலேருந்து திருத்தணி போகிற ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாரு. ட்ராவல் பண்ணும்போது இந்த நாலு பசங்க, சுமார் பதினேழு வயசு, ரெண்டு பேரை திருத்தணி, ரெண்டு பேரை அரக்கோணம், அவங்களும் இதே ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு சைடில் ட்ரெயின்குள்ளே இவங்க இந்த நாலு பேர் இவருக்கு அட்டாக் பண்ணுறாங்க. அப்புறம் திருத்தணி திருத்தணி ட்ரெயின் வந்த பிறகு கட்டாயப்படுத்தி அவருக்கு இறக்கி விட்டு அந்த ஒடிசா ஊர பையனை அசால்ட் பண்றாங்க. அவர் ரெண்டு பட்டா கத்தி வச்சு ரெண்டு ரெண்டு பட்டா கத்தி வச்சு அடிக்கிறாங்க. அந்த அடிக்கும் போதே ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணி சோசியல் மீடியால போடுறாங்க. இதுதான் இந்த கேஸுடைய, உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இதுதான் இந்த கேஸுடைய சம்மரி, இதுதான் நடந்திருக்குது, இதுதான் கேஸுடைய பேசிக் டீடைல்ஸ். முதற்கட்ட விசாரணை பொறுத்திருக்கும் இந்த நபர், பாதிக்கப்பட்ட நபர் இங்கே ஒன்றும் ஒரு டெம்பரரியா வேலை பார்க்கறதுக்காகவோ இல்லை கெஸ்ட் ஒர்க்கருக்காக இல்லை, அவர் அவரோட வீட்ல இருந்து இங்க சும்மா வந்திருக்காரு. ஒரு ஒன்றரை மாசமா அவர் அப்போ அப்போ ட்ரெயின்ஸ்ல டிஃப்ரெண்ட் சிட்டிஸ் ஆஃப் தமிழ்நாடுல டிராவல் பண்றாரு. அரக்கோணம் போறாரு, அந்த பக்கம் திருத்தணி போறாரு, சென்னை, இந்த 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 லேன்ல மெயினா டிராவல் பண்றாரு. இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நம்ம தமிழ்நாடு போலீஸ் பொறுத்தவரைக்கும் இம்மிடியேட் ட்ரீட்மெண்ட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திருவள்ளூர் ஆஸ்பத்திரி ட்ரீட் பண்ணியிருக்காங்க. அங்கே மேல் சிகிச்சைக்காக திருவள்ளூர் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி ஹெட் குவார்டர் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்கே கூட இன்னும் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் பெட்டரா இருக்குன்னு சொல்லி ராஜீவ் காந்தி, உங்களுக்கு தெரியும், ராஜீவ் காந்தி ஹாஸ்பிட்டல் சென்னையில அட்மிட் பண்ணியிருக்காங்க.
போலீஸ் ஆக்ஷன், போலீஸ் நடவடிக்கை பொறுத்திருக்கும் இம்மிடியேட்லி அந்த நபர் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இம்மிடியேட்லி வழக்கு பதிவு பண்ணியிருக்கோம். பழைய ஐபிசில உங்களுக்கு எல்லாரையும் தெரியும், கொலை முயற்சினா த்ரீ ஜீரோ செவன் சொல்லுவாங்க ஐபிசில. இப்போ அதுக்கு புது சட்டங்கள்ல பிஎன்எஸ்ல ஒன் ஜீரோ நைன் பிஎன்எஸ் போட்டிருக்காங்க. அதுதான் இந்த இந்த கேஸ், இந்த வழக்கு பொறுத்திருக்கும், இந்த சம்பவம் பொறுத்திருக்கும் மேக்சிமம் செக்ஷன் நம்ம சட்டத்துல போட முடியும். அதை அப்படியே இன்வோக் பண்ணியிருக்காங்க. பண்ண உடனே அதான் இன்னொன்னு, இந்த நபருக்கு நம்ம மொழி தமிழ் தெரியாதுல்ல, அதனால நம்ம ஸ்டேஷன்ல இருந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவருக்கு தெரிஞ்ச மொழியில கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு நம்ம தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்ன ஆக்ஷன் உடனடியாக எடுக்க வேண்டியிருக்குது, அந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு நியாயம் கிடைக்கணும், அவருக்கு ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கிடைக்கணும், மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் கிடைக்கணும், அதை எல்லா நடவடிக்கையும் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீம் போட்டு இந்த நாலு சிஐசிஐஎல், அதாவது ஜேஜே ஆக்ட் பொறுத்தவரைக்கும் பதினெட்டு வயசுக்கு கீழே உள்ள இவங்களுக்கு அக்யூஸ்ட் குற்றவாளி சொல்ல மாட்டாங்க, சட்டத்திற்கு முரண்பட்டு குழந்தைகள், தமிழ் வார்த்தை, இங்கிலீஷ்ல C I C L, children in conflict with law. நாலு சட்டத்திற்கு முரண்பட்ட நாலு குழந்தைகளுக்கு அப்ரிஹெண்ட் பண்ணிருக்காங்க, செக்யூர் பண்ணிருக்காங்க இருபத்தி எட்டாம் தேதியே. அன்னைக்கே ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு முன்னாடி ஆஜர்படுத்திட்டு அப்புறம் ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு உத்தரவின்படி மூணு பேருக்கு செங்கல்பேட்ல பிளேஸ் ஆஃப் சேஃப்டி சொல்லுவாங்க, ஒரு ஹோம் மாதிரி பிளேஸ் ஆஃப் சேஃப்டியில அனுப்பியிருக்காங்க. ஒருத்தருக்கு மட்டும் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஜேஜேபி உத்தரவின்படி ஒப்படைச்சிருக்காங்க. இதுதான் கேஸுடைய ஜிஸ்ட் ஆல்சோ அண்ட் நம்ம போலீஸ் பொறுத்தவரைக்கும் எடுத்த நடவடிக்கை.
அவங்க எல்லாருமே இப்போ நம்ம நாலு பேர்ல மூணு பேர் வந்து ஜுவனைல் ஹோம்ல இருக்காங்க.
ஆமாங்க, கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒருத்தர் மட்டும் பேரண்டிங். இப்போ என்ன மோட்டிவ் சார்? ஏன் ஏன் பண்ணாங்கன்னு என்ன மோட்டிவ்?
இல்ல, அதுக்கும் ஆன்சர் சொல்றேன், பரவாயில்ல. அதுல நம்ம பொறுத்தவரைக்கும் நம்ம முதற்கட்ட விசாரணை முடிச்சிட்டு நாலு பேருக்குமே ஜுவினைல் ஜஸ்டிஸ் போர்டு முன்னாடி ஒப்படைச்சிருக்காங்க. நாலு பேருக்குமே ஜுவினைல் ஹோம்ல போட சொல்லி ரிக்வெஸ்டோட அனுப்பியிருக்காங்க. ஆனால் அது நீதிபதியோடைய டிஸ்கிரிப்ஷன் படி அவங்களோட அப்ரிசியேஷன் ஆஃப் the age வேற.